அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது சரியாக ஒரு வருடம் கழித்து மிதுனத்தில் உருவாகக்கூடிய புதாத்திய ராஜ யோகத்தின் காரணமாக மீன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது, அவர்களுக்கு இந்த புதாத்திய ராஜயோகமானது என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் சாதகமான நிலைகளை உருவாக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது, அவர்களுக்கு எந்தெந்த விஷயம் எல்லாமே ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமைய பெறப்போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசி அன்பர்களே, வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களின் இளவரசனாக கருதப்படுபவர் புதன் பகவான். இந்த புதன் பகவான் புத்திசாலித்தனம், பேச்சு, படிப்பு, வியாபாரம் ஆகியவற்றின் காரணியாக விளங்குகிறார். இவர் மிதுனம் மற்றும் கன்னி ராசிகளின் அதிபதியாகவும் இருக்காரு. கிரகங்கள்ல புத பகவான் இருபத்தி ஏழு நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை மாற்றக்கூடியவர் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம குறுகிய நாட்கள்ல தனது நிலைகள்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவராகவும் இருக்கப்பெறுவார். இத்தகைய புத பகவான் தற்போது ரிஷப ராசியில பயணித்து வருகிறார். இந்நிலையில ஜூன் பதினான்காம் தேதி புதன் பகவான் தனது சொந்த ராசியான மிதுன ராசிக்கு செல்கிறார். அதைத் தொடர்ந்து மறுநாளே, அதாவது ஜூன் பதினைந்தாம் தேதி கிரகங்களின் தலைவனாக கருதப்படக்கூடிய சூரிய பகவான் மிதுன ராசிக்குள்ள நுழைகிறாங்க. இதனால மிதுன ராசியில சூரியன் மற்றும் புதன் பகவானின் சேர்க்கையானது புதாத்திய ராஜயோகத்தை உருவாக்குகிறது. இந்த ராஜயோகமானது ஜூன் மாதத்துல பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு முறை உருவாகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இதனால இந்த ராஜயோகத்தினுடைய தாக்கம் அனைத்து ராசிகள்லையுமே காணப்படுங்க. குறிப்பாக மிதுன ராசியில உருவாக இருக்கக்கூடிய புதாத்திய ராஜயோகத்தால சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில மீன ராசிக்காரர்களும் அந்த ராசியில ஒருவர் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா புதாத்திய ராஜயோகத்தின் காரணமா மீனராசி அன்பர்களுக்கு பல்வேறு வகைகளில் நற்பலன்கள் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த புதாத்திய யோகம் அப்படின்னு வரும் பொழுது அவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் என்னென்ன விஷயத்துலலாம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் பகவான் அப்படின்னு சொன்னாலே அவர் வந்து புத்திசாலித்தனம், பேச்சு மற்றும் படிப்பு, வேலை இவற்றின் காரணியாக இருக்கிறாரு. அப்படிங்கிறதுனால இந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு அதீத நன்மைகளையும் சாதகமான நிலைகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வியாபாரம், தொழில், உத்தியோகம், இந்த பணி பணி வே வேலைகள், பணியிடங்கள், உத்தியோகம் இது மாதிரியான விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அமோகமான லாபம், அமோகமான நற்பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இவை அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய புத்திசாலித்தனத்தின் காரணமாகவோ, உங்களுடைய பேச்சாற்றல் காரணமாகவோ, உங்களுடைய படிப்பு, வியாபாரம் இவற்றின் காரணமாகவோ பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு நற்பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மாணவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் படிக்கிறீங்க, அப்படி இல்லைன்னா வெளிநாட்டில் போய் நான் படிக்கணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலம் ஒரு ஏற்ற காலம் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெளியூரில் வெளிநாட்டில் சென்று வேலை செய்பவர்களுக்கு இல்லை வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சாதகமான உகந்த காலம் அப்படின்னு நான் சொல்லணும். இது நாள் வரைக்கும் மந்த நிலையில் இருந்த உங்களுடைய பணிகள், வேலைகள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா விறுவிறுப்படையும், முன்னேற்றம் அடையும், உங்களுக்கு லாபம் கிடைக்கும். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு, ப்ரமோஷன், இடமாற்றம் போன்றவை உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் அரசு சம்பந்தப்பட்ட வேலை செய்கிறீங்க அப்படின்னா அரசு துறைகளில் சார்ந்த பதவி உயர்வு, இடமாற்றம் உங்களுக்கு சாதகமாக இருக்க பெறும் அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் படிப்பில் மந்தமாக இருக்கீங்க, எனக்கு படிப்பே ஏற மாட்டேங்குது, எல்லாத்துலேயுமே நான் வந்து எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, எனக்கு படிப்பு வர மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த காலம் உங்களுக்கு ஒரு உகந்த காலமாக இருக்கும். புதன் பகவான் உங்களுடைய படிப்பில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறார் அப்படின்னு நான் சொல்லணும். மந்தமாக இருந்த மாணவர்கள் இனி பார்த்தீங்க அப்படின்னா புத்திசாலித்தனமாக அதிக மதிப்பெண்கள் தேர்ச்சி பெறக்கூடிய வகையில் அமையப்பெறுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய பலவிதமான சாதகமான நிலைகள், சூழ்நிலைகள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதிக அளவில் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பாதகமான விஷயங்களை கூட உங்களுக்கு சாதகமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். அதுவும் உங்களுடைய பேச்சாற்றல் மூலமாகவும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தின் காரணமாகவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு ஒரு யோகமான காலம் அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலத்தில் உங்களுக்கு ஒரு மாபெரும் மாற்றம் உருவாக போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வீடு, குடும்பம், குடும்ப வாழ்க்கை, திருமணம் இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு விதமான நற்பலன்கள் கிடைக்கப்பெறும். உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குடும்பத்தில் சுபிக்ஷம், மகிழ்ச்சி இவை அனைத்துமே ஏற்படும். இதனால் வரைக்கும் பலதரப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்திருக்கலாம், நஷ்டங்களை கடந்து வந்திருப்பீங்க. குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள், சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள், விவாதங்கள் இந்த மாதிரியான பலதரப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அது எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலத்துல இருந்து நீங்கள் மாற்ற போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு உயர்ந்த க காலகட்டமாக இந்த காலம் உங்களுக்கு அமைய பெற போகிறதுங்க.
அந்த அளவுக்கு உங்களுக்கு அனைத்து விஷயமுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாதகமான நிலைகளை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகமான காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அனைத்து விஷயத்திலையுமே உங்களுக்கு சாதகமான நிலைகள் உருவாவதற்கு வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் கிடையாதுங்க, இன்றைய காலகட்டம் சூழ்நிலைகள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். எல்லாத்துலேயுமே ஒரு இழுபறி இருக்கும், பிரச்சனைகளாக இருக்கும், காலதாமதம் ஆய்கொண்டே இருக்கும். அடுக்கடுக்கான பிரச்சனைகளை சந்தித்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். புதன் பகவானும் சூரிய பகவானும் இணைந்து உருவாக்கக்கூடிய புதாத்திய யோகத்தின் காரணமாக உங்களுக்கு நிறைய நற்பலன்கள், நிறைய சாதகமான சூழ்நிலைகள் உருவாவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க, இல்லைன்னா வியாபாரம் தொடங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை நான் ஏற்கனவே ஒரு தொழிலை வியாபாரம் நடத்திட்டு இருக்கேன், அதில் ஒரு முன்னேற்றம் இல்லை, ஒரு லாபம் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அது எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல முன்னேற்றம், லாபம் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் ஒரு புதிய தொழில் தொடங்கலாம், இல்லை வியாபாரத்தை தொடங்கலாம். அதுவும் அதற்கான நேரமும் இந்த நேரம் இந்த காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஜூன் மாதம் பதினான்காம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் புதன் பகவான் தன்னுடைய சொந்த ராசியில வந்து சஞ்சரிக்கிறார், சொந்த ராசியில பயணிக்க போகிறாரு. தன்னுடைய சொந்த ராசியில புதன் பகவான் இருக்கிறாரு அப்படின்றதுனால அபரிவிதமான நற்பலன்களை அவர் வாரி வாரி வழங்குவார் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேலே அவர் வந்து கடக ராசியில பயணம் செய்வார். இருந்தாலும் தன்னுடைய சொந்த ராசியில புத பகவான் பயணிக்கக்கூடிய காலகட்டத்தில் அதீத அளவில் நமக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறும். அதனால இந்த காலத்தில் நீங்கள் எதை நீங்கள் செய்தாலும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு நீங்கள் எந்த ஒரு செயலை காரியத்தை முன்னின்று செய்தாலும் நடத்தினாலும் அதில் அபரிவிதமான வாய்ப்புகள் உங்களுக்கு, முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க பெறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் குவிந்து கிடக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு புத பகவானும் சூரிய பகவானும் உங்களுக்கு நற்பலன்களை கொடுப்பார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலம் ஒரு அற்புதம் நிறைந்த காலம் சொல்வதற்கான காரணம் புத பகவான் தன்னுடைய சொந்த ராசியில பிரவேசிக்கிறாரு. சொந்த ராசியில இருக்கும்போது உருவாகக்கூடிய இந்த புதாத்திய ராஜ யோகம் அப்படிங்கிறது பல்மடங்கு நமக்கு வந்து பலன்களை தரக்கூடிய வகையில் அமைகிறது. அந்த ஒரு காரணத்துக்காக மட்டுமே இந்த காலம் அப்படிங்கிறது, அதாவது ஜூன் பதினான்காம் தேதி முதல் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் அமோகமாகவே இருக்க பெறுங்க. இது நாள் வரைக்கும் இந்திய இப்போ நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கீங்க அப்படின்னா கூட சில பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்திருக்கலாம். ஆனால் ஜூன் பதினான்குக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையே தலைக்கீழாக மாறப்போகிறது. அதிரடியான பலவிதமான மாற்றங்கள் அடுக்கடுக்காக உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட ஆரம்பிக்கும். எவ்வளோ பெரிய பிரச்சனை, எப்பேற்பட்ட பிரச்சனை அனைத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா தவிடுபொடி ஆக்கிடுவீங்க உங்களுடைய புத்திசாலித்தனத்தின் காரணமாக, அப்படி இல்லைன்னா உங்களுடைய பேச்சாற்றலின் காரணமாக. இவை அனைத்துக்கும் காரணியாக விளங்கக்கூடிய புத பகவான் அனைத்து பிரச்சனைகளையுமே சுமூகமாக முடித்து விடுவார்.
அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் அனைத்தையுமே உங்களுக்கு உருவாக்குவார் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால மொத்தத்தில் இந்த ராஜயோகம், புதாத்திய ராஜயோகம் மீன ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு அதிர்ஷ்டத்தையும் வாய்ப்புகளையும் நிறைய கொடுக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதை சரியாக நீங்கள் பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடுத்தடுத்த நிலைக்கு செல்வதற்கு இது ஒரு உகந்த நேரம், உகந்த காலமாக அமையப்பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாதுங்க.